நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நிறைய மக்கள் தேடக்கூடிய இன்னைக்கு ஒரு ரெண்டு பிரம்மாண்டமான வண்டி நம்ம முன்னாடி வந்து நிக்குதுங்க. எப்பவுமே எம்பி ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்தளவுக்கு தேவையான இடங்கள் எல்லாமே அந்த குரோம் செட் எல்லாமே ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அது இந்த லுக்கு சூப்பரா இருக்குங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் வந்து அடிச்சு போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்க. மைலேஜ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அபோவ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா பதினஞ்சு டு பதினாறு மைலேஜ் வந்து இதுல வந்து எடுக்க முடியும்னு சொல்றாங்க. நீங்க டேரக்டா வாங்க, வண்டி வந்து பாருங்க. அவங்களால முடிஞ்ச எல்லா பெஸ்ட்டுமே பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி ஃபைனான்ஸை போட்டு இவங்க சூப்பரா பண்ணி கொடுப்பாங்க. நிறைய மக்கள் தேடக்கூடிய இன்னைக்கு ஒரு ரெண்டு பிரம்மாண்டமான வண்டி நம்ம முன்னாடி வந்து நிக்குதுங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா ஹியூண்டாயில creta. Creta அப்படின்னாலே பாத்தீங்க அப்படின்னா நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் வந்து ஷோரூம் வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் அந்த creta எடுக்கிறதுல ரொம்ப ஃபேமஸ் சொல்லலாம். அதே மாதிரி பிரிசோ இந்த மாதிரி பர்டிகுலர் வண்டிகள், ஹை பட்ஜெட் வண்டிகள் எல்லாமே நல்லா குவாலிட்டியா எடுத்து நல்லா தெளிவா வந்து கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வண்டி இன்னைக்கு நம்ம hyundai creta ஒன்று டீசல் வண்டி வந்து அப்டேட்ல இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி மல்டி பர்பஸ் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஒன்று வந்து அப்டேட்ல இருக்கு. சிங்கிள் ஏர் பேக் வசதி கொண்ட அந்த வண்டி. இந்த ரெண்டு வண்டியை பத்தி தான் இன்னைக்கு ஸ்பெசிஃபிக்கா வந்து பார்த்து தெரிஞ்ச போறோம். பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் வரும் தென்காசி மாவட்டம். தென்காசில இருந்து நீங்க திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல கரெக்டா பாத்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்னு PAVOORCHATRAMத்துல வரும். அதுக்கு மேல்புறமா தான் இவங்க ஷாப் வந்து இருக்கு. நீங்க டேரக்டா வாங்க, வண்டி வந்து பாருங்க. அவங்களால முடிஞ்ச எல்லா பெஸ்ட்டுமே பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி ஃபைனான்ஸை போட்டு இவங்க சூப்பரா பண்ணி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒன் டைம் கால் பண்ணி பேசி பாருங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பா பண்ண முடியுமோ பண்ணி கொடுப்பாங்க. ஃபைனான்ஸ்ல இருந்து ஏ டு செட் கைடு எல்லாமே வந்து கொடுப்பாங்க. வண்டி வேணும்னா நீங்க தாராளமா நேர்ல வந்து வாங்க, எம்பி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்க சொல்ற பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது அப்படிங்கிறத எல்லா வீடியோலையுமே சொல்லிட்டு இருக்கோம். நேர்ல வந்தா கண்டிப்பா ஒரு பெஸ்ட் பிரைஸ் எப்பவுமே வந்து பண்ணி கொடுப்பாங்க. நேர்ல ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமா வந்து வாங்கிக்கோங்க. இப்போ வீடியோ அப்படியே அப்படியே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல ஒரு மல்டி பர்பஸ் வெஹிக்கிள் வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது பாத்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகில Eecco. வண்டியினுடைய மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஏர்பேக் வசதியோட வரக்கூடிய வண்டி, ஏபிஎஸ் எல்லாமே வந்து வந்துடும். மார்த்தாண்ட ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு நல்ல ஃபேன்சி நம்பரா இருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபாக்லாம்ப் எல்லாமே வந்து வரும். வண்டி சைட் லுக்ல லைவா வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டியோட இன்டீரியர் கூட பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படியே இந்த பக்கம் வாங்க, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் வந்து அடிச்சு போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்க, சும்மா சுத்தமா இருக்கும். அதே மாதிரி பேக் சைடில் பாருங்க, பேக் சைடில் உங்களுக்கு பேபி சீட் வந்து போட்டாச்சு. இது நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி சீட் வந்து வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அப்படியே ரியர் சைடு வியூவும் அப்படியே காமிங்க. ரியர் சைடு வியூ பாருங்க, உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக்கோட வந்துருது வண்டி.
அப்படியே சைட் லுக்லாம் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரிவர்ஸ் கேமரா, பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். ஏன்னா இது ஒரு லேட்டஸ்ட் டைப்பு. பேக் சைடு பாருங்க, பூட் ஸ்பேஸ் பாருங்க. பேக்ல உங்களுக்கு ரெண்டு சீட்டு நல்லா கன்வீனியன்ட்டா போட்டாங்க. இதுலயே ரெண்டு ரெண்டு நாலு பேர் உட்காந்துக்கலாம் போல, அந்த அளவுக்கு பெரிய சீட்டாவே இருக்கு. பேக்ல இருந்து இன்டீரியர் பாருங்க, டாப் அப்போசர் வரைக்கும் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை நம்ம கூடி லைவா வந்து பார்க்கலாம். டோர் ஸ்டெப் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. கன்வீனியன்ட்டா இருக்கும் டோர் ஸ்டெப்லாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியா வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க, டோர் வைசர் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க, நான் சொன்ன மாதிரி சிங்கிள் ஏர் பேக் உங்களுக்கு வண்டியில வந்து வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவா காமிக்கிறேன். அறுபதனாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. அப்படியே பேக் சைட் வியூ வரைக்கும் பாருங்க. இந்த வண்டிக்கான பிரைஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். hyundai creta அப்படின்னாலே சவுத் சைட்ல நம்ம சேனலை ரிவ்யூ பண்றதுல இவங்க தான் வந்து பெஸ்ட்டா வந்து கிரிட்டாவா இருக்கட்டும், எஸ்கிராஸா இருக்கட்டும், இந்த மாதிரி எஸ் பிரிசோ பிரிசோ வண்டியா இருக்கட்டும், இது எல்லாமே இவங்க தான் யூனிக்கா வந்து எடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா பார்த்து பார்த்து எடுத்து குயிக்கா வந்து சோல்ட் பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கான அப்டேட்ல நம்ம பார்த்துருக்கிற வெஹிக்கிளும் பார்த்தீங்கன்னா hyundai Cretaல இது வந்து இ பிளஸ் வேரியன்ட். வண்டியோட அதுவும் பாருங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் ஐம்பத்தி அஞ்சுங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, number of owner single owner கண்டிஷன்ல இருக்கு. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் வந்து எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. எல்லா டயர் பாயிண்ட்டும் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு செவன்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அப்படியே சைட் லுக்லாம் லைவா வந்து பாருங்க. தேவையான இடங்களை எப்பவுமே எம்பி ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்தளவுக்கு தேவையான இடங்கள் எல்லாமே அந்த குரோம் செட் எல்லாமே ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அது இந்த லுக்கு சூப்பரா இருக்குங்க. சைட்ல கொடுத்துருக்கலாம் அந்த லுக் அப்படியே பாக்குறதுக்கே ஒரு ஹை கிளாஸ் லுக் வண்டியில வந்து இருக்கு. அப்படியே பேக் சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த அளவுக்கு வந்து நீட்டா வந்து பண்ணியிருக்கிறாங்க. சிஆர்டி இன்ஜின். அப்படியே பூட் ஸ்பேஸ் பாருங்க, எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்க. பேக்ல இருந்து அப்படியே இன்டீரியர் வியூ பாருங்க. creta நிறைய பேர் வந்து கேட்டீங்க. இன்னைக்கான அப்டேட்ல அப்டேட்ல இருக்கு எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல. ஸ்டெப்னி பாத்தீங்க அப்படின்னா ஸ்டெப்னிலாம் அபோவ் பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்து இருக்கு. ஸோ இதுலயே ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம் போல, அவ்வளோ ஸ்பேஸ் வந்துருக்குங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து வந்துடும். சைடுக்குலாம் பாருங்க. டீசல் வண்டிங்கனால உங்களுக்கு மைலேஜ் வைஸ் நல்லா இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நாலு விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துருது, சென்ட்ரலாக் வந்துருது, இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த creta அப்படிங்கிற அந்த பேட்சிங் கொடுத்துருக்காங்க. அது நல்லா இருக்கு அந்த பார்க்குற லுக்கு. அப்படியே டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் பாருங்க. A C, power steering, power windows, dual air bag வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அண்ட் இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்கு. ஏசிலாம் செம்ம சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. ரிமோட் கீ வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவா வந்து பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாம் பாருங்க.
Back side seat covers appearance பாருங்க. வண்டியில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். ஸோ இந்த இடத்துல அந்த creta அப்படிங்கிற பேட்சிங் கொண்டு வந்துருக்காங்க. அது நல்லா இருக்கு. அந்த லுக் அப்படியே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. டாப் அப்போசரோட வியூவும் அப்படியே உங்களுக்கு இன்ச் பை இன்ச்சா ஃபுல்லாக வந்து கிடச்சிரும். டாப்ல பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டட் ரைல்ஸ் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. இந்த வண்டியை நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிரர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டி கொடுக்கக்கூடிய மைலேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய வண்டியில ஒரு மைலேஜ் டீசெண்டான, அதனால தான் நிறைய பேர் creta வந்து கேட்குறீங்க. இதனுடைய மைலேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு பதினாறு மைலேஜ் வந்து இதில் வந்து எடுக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. ரேட்டு நேரில் வந்தால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தருவாங்க. ஸோ MPA AutoConsulting showroom பொறுத்தளவுக்கு இப்போ இல்லை, எப்போ வந்தாலும் சரி நேரில் வந்தால் எந்த அளவுக்கு உங்களால் பெஸ்ட் கொடுக்க முடியுமோ கொடுப்பாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். MPA AutoConsulting ஷோரூமுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான கார்ஸோட ரிவ்யூஸ் தெரியணும், அதுவும் MPA AutoConsulting ஷோரூமுடைய அடுத்தடுத்த ரிவ்யூஸ் தெரியணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.